அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி. சித்தர் திருமூலர் கருக்கடை வைத்தியம் 600 என்ற நூலிலிருந்து பாடல் 107 மற்றும் 108ஆம் பாடலை கவனிப்போம். பாரிய வாயு பரிந்து குமிழிடில் தாரி கழிந்து சதானித்தம் கூப்பிடும். வாரி உடம்பெல்லாம் வலிக்கும் இடை நோகும் ஆரியன் சொன்னான் அறிந்தவர் சித்தரே. சித்தான கர்ப்பத்தில் சேர்ந்திடும் இரத்தம்தான் வத்தம் உருண்டு வாட்டி வதைத்திடும். உற்ற பசி போகும் உழன்றே இறைந்திடும் வற்றா கழிச்சலாம் வரும் சூதவாயுவே. மேலும் கர்ப்பக்குழியில் வாயுடன் இரத்தமும் சேர்ந்து உருண்டு அங்கும் இங்கும் ஓடிச் செய்து பசியை அகற்றி கழிச்சல் உண்டாக்கும். இதற்கு சூதகவாயு என்ற பெயராகும். வாயுவானது கர்ப்பக்குழியில் புகுந்தால் பிள்ளை தங்காமல் வெளிப்படும். மேலும் உடலிலும் இடையிலும் வலி உண்டாகும். இதை சிவபெருமான் எனக்கு கூறினார். அவர் கூறியபடி அறிந்தவர் எவரோ அவரே சித்தராவார். அருள் பெரும் ஜோதி, அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி.